Hi friends, good morning. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான் இருக்கும் இது. இது பார்த்திங்கன்னா இந்த 1000 ரூபா, இந்த 500 ரூபா, ரெண்டு 500 ரூபா நோட்டு. இந்த சைடில் பாருங்களேன், இந்த பேனாவில் மை வச்சுருப்பேன். இதுலேயுமே இந்த ஓரத்தில் லைட்டாக இருந்துச்சு, அதுவே அழிஞ்சிருச்சு. இது கிட்டத்தட்ட 8 வருஷம், சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் 8 வருஷம் அடித்து சொல்ல முடியும். 8 வருஷம் இந்த நோட்டு என்கிட்டயே இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு டைமில் சாமி காசு அம்மா கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நானாக ஒரு மைண்ட் செட் பண்ணி இந்த காசு இந்த பின்னாடி வர ஒவ்வொரு ரூபாவும் அம்மா கொடுத்தாலோ இல்லை யாராவது கொடுத்தாங்களோ எனக்கு வந்துட்டு அது ராசியான காசு அப்படின்னு சொல்லி இந்த காசு நான் ஒரு பர்ஸில் வச்சேன் அப்படின்னா அந்த பர்ஸு காலியாக இருந்ததாகவே கிடையாது. அதில் அட்லீஸ்ட் ஒரு 500 ரூபாயாவது மேக்ஸிமம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த காசு எனக்கு அவ்வளோ ராசியான காசு. நம்ம சில இதெல்லாம் வைப்போம்ல, யாராவது 1 ரூபா 2 ரூபா எது ஒரு அமௌண்ட்டு கொடுத்தாலும் நம்ம பத்திரமா எடுத்து வைப்போம் பார்த்தீங்களா? அப்போ வந்து நமக்கு ஒரு மோட்டிவேஷன், நமக்கு ஒரு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதை நம்புவோம், நம்மளோட நம்பிக்கை தான். அட்லீஸ்ட் அதை செலவு பண்ணாமல் தடுக்கிறதுக்கான ஒரு வழியாக கூட இருக்கலாம்ல. ரொம்ப எமர்ஜென்சிங்கும் போது நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா? இதுவும் வந்து ஒரு வகையான சேவிங்ஸ் தான். இவங்க அப்பா கொடுத்த காசு, அம்மா கொடுத்த காசு, அண்ணனோ தம்பியோ யாராவது நமக்கு ஒரு நல்ல நாளில் கொடுக்கும்போது அது நம்ம பத்திரமா வச்சுக்கணும் வச்சுக்கணுன்ட்டு அது பத்திரமா வைக்கிறோம் பார்த்தீங்களா? அதுவே ஒரு சேவிங்ஸ் தான் என்ன கேட்டால். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நோட்டு சரி எடுத்து பார்க்கலாம், ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. அப்பப்போ எடுத்து பார்ப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நோட்டே கிழியிற அளவுக்கு ஆயிடுச்சு, ரொம்ப பழசாயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இனிமேல் வச்சிருக்கலாம். பட் இனிமேல் ரொம்ப வச்சுருந்தாலும் கடைசி அது இந்த இடமெல்லாம் பாருங்கள் யூஸ் ஆகாமல் போயிருமோன்ற ஒரு பயம் வந்துருச்சு எனக்கு. ஸோ அதனால் இது இந்த காசை மட்டும் ஃபோட்டோ எடுத்து ஞாபகார்த்தமாக இந்த நம்பர் எல்லாம் பத்திரமா வச்சுக்கிட்டு இதை நான் வந்து இன்றைக்கி போஸ்ட் ஆஃபீஸ் தான் போகிறேன். போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு சேவிங்ஸ் தான் போட போகிறேன். இன்னொன்று அந்த நோட்டை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். மறுபடியும் என்றைக்காவது ஒரு நல்ல நாள் அம்மா பணம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அப்போ மறுபடியும் அந்த மாதிரி மறுபடியும் சேவிங்ஸ் ஆரம்பிச்சிருவேன் நான். இருந்தாலும் இது மிஸ் பண்ணுறது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இதனால் நிறைய விஷயங்கள் என்னால் சொல்ல முடியல. ஆனால் நிறைய நல்லது நடந்துச்சு. எப்போவுமே இந்த காசு வைக்கிற அந்த பர்ஸில் பார்த்தீங்கன்னா காசு இல்லாமல் இருந்ததே கிடையாது. ஏதாவது ஒரு அமௌண்ட்டு, ஒரு 50 100 500, ரொம்ப எமர்ஜென்சி காசே சுத்தமாக இல்லைடா என்னடா செய்கிறதுங்கும் போது இது ஞாபகம் வரும். இந்த பர்ஸை ஓப்பன் பண்ணி இதை எடுத்துடலாமான்னு கூட நான் நினப்பேன். ஆனால் இது எடுக்கவே மாட்டேன். இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு காசு அந்த பர்ஸுக்குள்ளே நான் எப்போயாவது போட்டு வச்சுருந்துருப்பேன். அந்த காசு எனக்கு நிறைய வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படியே தான் இது வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகிக்கிட்டே இருந்தது எனக்கு இவ்வளோ நாளாக. 8 வருஷம்னா பார்த்துக்கோங்க, ரொம்ப மனசான கஷ்டமாக தான் இருக்குது இதை கொண்டு போய் வந்து இப்போ நான் கொடுக்க போகிறேன் அப்படின்றது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சரி, சில விஷயங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். ஏன்னா அவ்வளோ நல்லது நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சில டைம்லாம் பணமே இல்லாமல் யார்கிட்டயோ கேட்டு பார்த்து மனசு உடஞ்சி ரொம்ப எமர்ஜென்சி செலவுக்குலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறேன். ஆனால் இந்த காசு எனக்கு அவ்வளோ உதவிகள் பண்ணுச்சு. எனக்கு ரொம்ப ஒரு ராசியான சீரியல் நம்பரும் கூட. அதனால் இதை வந்துட்டு நான் ஃபோட்டோ எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு இதை பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் சேவிங்ஸ் வந்து போட போகிறேன். இந்த மாதிரி உங்களுக்கும் நடந்திருக்கும், ஏதாவது ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. தயவு செஞ்சு இந்த வீடியோவை யார் பார்த்தாலும் முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாமல் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கு, உங்களோட கமெண்ட்ஸ், லைக், உங்களோட அனுபவங்களையும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் உடனே நான் ரிப்ளை தருவேன். இதில் வேறு ஏதாவது நெகட்டிவிட்டி இருந்தாலும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், அதை நான் மாற்றிக்கிறேன். ஏன்னா உங்களோட சப்போர்ட் மூலயமா தான் வந்துட்டு எல்லாமே நடக்கும். எங்கள் சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுங்க. நிறையா சேனலில் வீடியோஸ் எல்லாம் நிறையா போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you so much friends. இந்த மாதிரி உங்களுக்கு கட்டாயமாக ஏதாவது ஒரு சேவிங்ஸ் இருந்திருக்கும், அந்த அனுபவத்தை பற்றி எனக்கு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் ஒருத்தர் பார்த்தாலும் எனக்கு ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா நீங்களும் இப்படி நினச்சி இப்படிலாம் சில விஷயங்கள் சென்டிமெண்ட்டோடு வச்சுருப்பீங்க இல்லைங்களா? அது வந்து நம்ம எப்படி ஷேர் பண்ணுறது, யார்கிட்ட சொல்கிறது, இல்லை சில விஷயங்கள் நமக்குள்ளேயே வச்சுக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை நீங்கள் இது பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நானும் உங்களோட அனுபவங்களை கேட்டுக்கிறேன். இது எனக்கு நடந்த ஒரு சின்ன அனுபவம். பட் இப்போ கிளம்பிட்டேன் நான், போய் இது சேவிங்ஸ் போட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரேன். ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.